ஓட்ஸ் சுவை இல்லாதது டயட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறது ஓட்ஸ் முட்டை தோசை. சூப்பரான சுவை, ஹெல்த்திக்கே ஹெல்த்தி. பசிக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரெண்டே தோசையில வயிறு ஃபுல்லாகிற ஃபைபர் நிறைஞ்ச dosa. Sugar patient, weight loss டயட்ல இருக்கவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட். பத்து நிமிஷத்துல வீட்டுல இருக்கிற பொருளை வச்சே ரெடி பண்ணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Hello friends, welcome to Kuttyma channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இது போல பயனுள்ள தகவல் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரோல்டு ஓட்ஸ், இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் ரெண்டு டைப் இருக்கு. நான் இப்போ ரோல்டு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த கப்ல தான் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் ரோல்டு ஓட்ஸ். இதுலதான் ஃபைபரும் புரோட்டீனும் அதிகமா இருக்கு. அதனாலதான் நம்ம இந்த ஓட்ஸ் எடுத்திருக்கோம். இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் வந்து சீக்கிரமாவே வெந்துரும். ஆனா அது வந்து ஃபைபரும் புரோட்டீனும் கம்மியா இருக்கும். அது சத்தானது கிடையாது. அதனாலதான் நம்ம இது எடுத்திருக்கோம். இந்த மாதிரிதான் இருக்கும், ஃபுல்லா ஹோலா இருக்கும். அதுதான் அதோட டிஃபரெண்ட். இன்ஸ்டன்ட் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். ஏன்னா கொஞ்சம் ஏதாவது கச்சரா அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் கழுவி சுத்தமா எடுத்துக்கிறணும். அதனால இந்த பாருங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசிக்கிறணும். அலசிட்டு அதுக்கு மேல வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்க தூசியெல்லாம் எடுத்துட்டு கிளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதோட நம்ம என்னென்ன சேர்க்க போறோம்னு பார்ப்போம். நான் வந்து மூணு நாலு பீஸ் இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். நாலு பீஸ் வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் இதோட சேர்த்து ஊற வச்சுக்கணும். இந்த இந்த அளவு தான் ஜீரகம் கால் டீஸ்பூன் அதுல ஆட் பண்ணிக்கிறணும். நாலு பூண்டு எடுத்திருக்கேன் பாருங்க, நல்லா உரிச்சு கழுவி வச்சிருக்கேன். இதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இஞ்சி பாருங்க, இஞ்சியை வந்து தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா மிக்சியில போட்டு அரைக்கிறப்ப எல்லாம் சேர்ந்து ஒன்னா மிக்சியில அரைப்படணும். அதனால சின்ன சின்னதா நறுக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுறணும். அது ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம இங்க ரெடி பண்ணிடலாம். இந்த பாருங்க, ரெண்டு பட்டை மிளகாவை நல்லா கிள்ளி வச்சிருக்கேன். அதையும் அதோட ஆட் பண்ணியிருக்கேன். பத்து நிமிஷம் ஊற வச்சதை இப்போ இதை தனியா எடுத்திருக்கேன். ஏன்னா தண்ணி இல்லாம நம்ம அரைக்கணும். ஊற வைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி கூட இருக்கும். ஆனா இதோட அதை சேர்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி பதமா வந்துடும். அதனால தண்ணி இல்லாம வெறும் ஓட்ஸை மட்டும் தனியா எடுத்துக்கிறணும். என்கிட்ட பெரிய மிக்சி ஜார் இருக்கு. ஆனா அந்த ஜார்ல போட்டோம்னா என்னோட அளவு நான் ரொம்ப கம்மியா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்து ஒரு பத்து இருபது தோசை வர அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால சின்ன ஜார்லயே போடுறேன். ஸோ ரெண்டு தடவை போடுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட எப்படி மிக்சி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு தான் அரைக்கிறேன். தண்ணி இல்லாம ட்ரையா அதை மட்டும் எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இப்ப மைய அரைச்சிடணும்.
ஓட்ஸ்ல நார்ச்சத்து அதிகம், அதனால இது வந்து ஜீரணத்துக்கு நல்லா உதவுது. குடலை சுத்தம் செய்யறதுக்கு இது அதிகமா பயன்படுது. கொழுப்பையும் குறைக்குது. உடல் எடையை குறைக்கிறவங்க இத டெய்லி காலையில பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகமா பசிக்காது. அதிகமா பசிக்காதனால அவங்க நிறைய சாப்பிட மாட்டாங்க. அப்போ உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது நல்ல சிறப்பா இருக்கு. அதே சமயத்துல கொழுப்பையும் கட்டுப்படுத்துது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்து சர்க்கரையோட அளவை மிதமா வச்சிருக்கும். அதனாலதான் இது வந்து டயட் பேஷண்ட் ஓட்ஸ் கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் பாத்தீங்களா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸையுமே இந்த ஓட்ஸை சாப்பிட்றதுனால குறையுது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. இதய நலம் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்மளுக்கு டெய்லி இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி தொல்லைகள் எதுவும் இல்லாம உடம்ப நல்ல சீரா வச்சுக்கிறதுக்கு உதவுது. ஆற்றல் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத காலையில பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டோம்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லா நல்லா உற்சாகமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது சூப்பரான ஹெல்த்தி டயட் உணவு. நம்ம வந்து இப்போ நம்ம இந்த தோசையில முட்டை ஆட் பண்றோம். ஆனா வெஜிடேரியனா இருக்கிறவங்க முட்டை ஆட் பண்ணாம இதை சேர்த்து உட உடம்புக்கு உடலுக்கு நல்லது. தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஓட்ஸ்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது வந்து விட்டமின் சருமத்தை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி இது ஒரு சாதாரணமா நம்ம வீட்டிலேயே உப்புமா, தோசை, கஞ்சி எப்படி வேணாலும் நம்மளுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி செஞ்சு நம்மளும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே இந்த பழக்கத்தை நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராது. ஏன்னா ஒரு சில குழந்தைங்கள் வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப சரியான உணவு. காலையில ரெண்டு தோசை செஞ்சு கொடுத்தா போதும். நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்க வீட்லயே ரெண்டு தோசை சாப்பிடுறாங்க அப்படின்னா இந்த ஓட்ஸ்ல எத்தனை தோசை சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு கொழுப்பு இல்லாத புரதம். அதனால உடற்பயிற்சி செய்யறவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஹார்மோனோட அந்த அந்த ஈக்குவலேஷன் எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப அந்த மாதவிடாய் வர்றப்போ அது சரியான சைக்கிள் இல்லாம இருக்கும். அதையுமே இது வந்து பேலன்ஸ் பண்ணி கரெக்டா கொடுக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப இது கம்மியான கலோரியில நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதனாலதான் இதை வந்து சத்து நிறைந்தது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த ஓட்ஸ் தோசையில முட்டை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இல்ல இன்னும் ரொம்ப டேஸ்டியா அப்படி நீங்க சாப்பிடணும்னு நினைச்சா அரிசி மாவு இருந்தா அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கோதுமை மாவு கூட ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதுலயே கொஞ்சம் பொடி பொடியா நறுக்கி போட்டு நம்ம அடை மாவு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அடை மாதிரி கூட ஊத்தி கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்குமோ அந்த மாதிரி இதை நம்மளே தான் மாத்திக்கணும். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா அதை கூட கொஞ்சம் சின்ன சின்னதா நறுக்கி போட்டு அதையும் இதுலயே மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த ரவை தோசை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி நம்ம அது மாதிரி கூட சுட்டுக்கலாம்.
சளி தொல்லை இருக்கிறவங்க இதுல வந்து கொஞ்சம் மிளகு, ஜீரகம் இது ரெண்டையும் அரைச்சிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி தோசையா ஊத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொல்லையும் இருக்காது. ஏன்னா மிளகை வந்து தனியா குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது, பால் அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க முடியும். தோசையில சேர்த்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இதுல என்ன போட்டிருக்கோம்னு தெரியாது, அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியானதா கொடுக்கலாம். இந்த கோல்டுல இருந்தும் அவங்கள வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம். இங்க பாருங்க நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு. நல்லா கெட்டியா இட்லி மாவு மாதிரி அரைச்சுக்கிறணும். அப்பதான் நம்ம தோசை ஊத்தும் போது ரொம்ப தண்ணியா வராம நல்லா தோசை வரும். நல்லா இந்த பட்டரை மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கா அப்படின்னு இதுல பார்த்தாதான் தெரியும் நம்மளுக்கு. ஏன்னா நல்லா அரைச்சாதான் தோசை சுடும்போது அது தனியா வாயில வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இது நல்லா பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை ஒரு பக்கம் வச்சிருவோம். இதோட இப்ப நம்ம என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். தூள் உப்பா போட்டுக்கோங்க, அப்பதான் அது நல்லா மிக்ஸ் ஆகும். கல் உப்பு போட்டீங்கன்னா தண்ணியில கரைச்சுதான் ஊத்துற மாதிரி இருக்கும். நல்லா தூள் உப்பு போட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி கெட்டியா இருக்கணும். அப்பதான் தோசை சுடும்போது நல்லா வரும். தண்ணி ஆயிடுச்சுன்னா ஓட்ஸ் வந்து வழுவழுன்னு நல்லா இல்லாம போயிடும். அதனாலதான் டேஸ்ட் பிடிக்காம போகுது. அதுக்காக நல்லா கெட்டியா இருக்கணும். அதுதான் இதுல முக்கியமான பாயிண்ட். உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை உடைச்சு ஊத்திட்டு அதை வந்து நல்லா அந்த முட்டையும் அந்த மாவும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நான் கலக்குறேன் பாருங்க, அந்த மாதிரி கலக்கணும். எனக்கு இங்க வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழி முட்டை தான் கிடைச்சிச்சு. உங்களுக்கு என்ன மாதிரி முட்டை கிடைக்குதோ அது போடுங்க. அதனால முட்டையினால எதுவும் கிடையாது, நம்மள்ட்ட என்ன இருக்குதோ அது போட்டுக்கலாம். இந்த மாதிரி பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கங்க. முட்டை வந்து மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்பதான் நம்ம தோசை ஊத்தும் போது நல்லா இருக்கும். அதை நல்லா அடிச்சு அந்த முட்டையோட மஞ்சள் கரு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அடிச்சுக்கிறணும். நீங்க வெஜிடேரியனா இருந்தீங்க அப்படின்னா இந்த முட்டையை ஸ்கிப் பண்ணிடலாம். முட்டை போடாமலே தோசை ஊத்துனாலும் நல்லாதான் இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே இதுல ஜீரகம், உரப்புக்கு பட்டை மிளகாய் எல்லாமே சேர்த்திருக்கோம். அதனால தோசை ஊத்துனா நல்லாதான் இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியா பட்டர் ரெடி பண்ணிக்கணும். இந்த பாருங்க, இப்ப நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து புளிக்க வைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. புளிக்க வைக்காமலே இதை வந்து அப்படியே நம்ம உடனடியா ஊத்தலாம். ஏன்னா இது நம்ம உடனே ரெடி பண்ணி இன்ஸ்டன்டா ஊத்துற தோசை மாவு தான். நம்ம புளிக்க வைக்கிற மாதிரி இட்லி தோசைக்கு மாதிரி இது ரொம்ப நம்ம வெயிட் பண்ணி பண்ண தேவையில்லை. இப்ப நான் தவா அடுப்புல வச்சு அதை சூடு பண்ணிட்டு இருக்கேன். சூடு பண்ணிட்டு லேசா எண்ணெய் வேணும்னா நீங்க எண்ணெய் சேர்க்கிற மாதிரி இருந்தா தே எண்ணெய் லைட்டா அதுல தடவிக்கிறணும். தடவிட்டு அதுக்கப்புறம் இப்ப நம்ம தோசை எப்படி ஊத்துறோம்னு பாருங்க. இந்த தவா நல்லா சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிட்டு நம்ம இப்ப ஒரு கரண்டி ஊத்துறோம். ஊத்திட்டு என்ன இது ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா நீங்க வச்சிருக்க கரண்டி எப்படி இருக்குன்றதை பாத்துக்கோங்க. நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் மாவு தேவை அப்படின்னு இன்னொரு கரண்டி அரை கரண்டி கிட்ட ஊத்துறேன். ஊத்திட்டு தோசையை நல்லா ரவுண்டா நம்ம எப்பவும் சுத்தி விடுற மாதிரி சுத்தி விட்டுக்கணும். இந்த பாருங்க, தோசை இப்ப வெந்துட்டு இருக்கு.
பாருங்க, இது வந்து வெள்ளை கலர்ல இல்லாம பிரவுன் கலர்ல இருக்கு. பொதுவாவே வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒயிட் கலரை விட பிரவுன் கலர்ல என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது காமனா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நல்லா வேக விட்டுறணும். இந்த ப்ரௌனிஷ் கலர்ல வரணும். அப்பதான் இது வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் நீங்க நல்லா வெயிட் பண்ணி டூ மினிட்ஸ் நல்லா வெந்துடணும். ரெண்டு சைடும் வேகணும். இந்த சைடு திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா வேக விடணும். அப்பதான் தோசை நல்லா வெந்தாதான் நமக்கு சாப்பிட்றப்போ அது ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த பாருங்க, இப்ப வந்து வெந்துருச்சு. அதை நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், வெந்துருச்சு. தோசை வெந்துருச்சு. இந்த பாருங்க, தோசை எப்படி சூப்பரா வந்திருக்குன்னு பாருங்க. நான் பிச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. டேஸ்ட் செமையா இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.